இந்த முசுமுசுக்கை செடியை பாருங்கள். இப்போ நான் ரெண்டு இலை கையில் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். ஒன்று கட்டை விரலால் தொட்டு காட்டுறது நல்லா ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்குங்க. அடுத்தது மடக்கி காட்டுறேன் பாருங்கள். அது வந்து கொஞ்சம் கோபுரம் மாதிரி வந்திருக்குது. இந்த காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது சொறு சொறுன்னு தான் இருக்கும். முசுமுசுக்கை செடியை பற்றி தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ அது பேக் சைடும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். அந்த கோவக்காய் இலையெல்லாம் வலுவலுன்னு இருக்கும் முன்னாடி பின்னாடி. இது வந்து பேக் சைடு வந்து ஒரு சொறு சொறுன்னு இருக்கும். இது வந்து எப்படின்னா, இப்போ நான் கூகுள்லேயும் சர்ச் பண்ணேங்க. இப்போ இது ஹார்ட்டின் ஷேப்பில் உள்ளது எனக்கு அது ஒரு ஷேப்பில் இருக்குது. இது கோபுரம் இருக்குல்ல, இன்னும் அந்த சைடில் வளர்ந்து போய்கிட்டு இருக்கு பாருங்க. இது தானாக வந்த செடி தாங்க. அது இன்னும் அந்த நிழல் பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இலையை தொட்டு காட்டுறேன் பாருங்க. இது ரொம்ப கூராக வந்து பார்த்துருக்கீங்களா? இப்போ ஒரே செடியில் விதவிதமாக இலை. எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. முசு முசுக்கைன்னு நல்லாவே தெரியுது. இதில் பழம் பூவு ஏதாவது வந்தால் அப்புறம் உங்கள்கிட்ட இன்னும் காட்டலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பட் இன்னும் பூ வைக்கல, பழம் வைக்கல. அதுக்கப்புறம் வளர்கிற ஸ்டேஜில் நான் காட்டுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தாங்க. இதில் வந்து ஒரு பருப்பு கீரை மாதிரி ஒரு கீரை இருக்குதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க. இப்போ இலைகளை மட்டும் பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வித்தியாசம். அப்போ அந்த வளர்கிற தன்மை வந்து இந்த வெயில் படுற இடத்துல எப்படி இருக்குது, வெயில் படாத இடத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அது தன்னை மாற்றிக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு யாருக்காவது இதை பற்றி தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல் தரலாம். இப்போ இந்த செடி வந்து முசு முசுக்குன்னு எனக்கு உறுதியாக தெரியுது. காய் பழம் வந்ததுன்னா நான் அப்புறமா காட்டுறேன், பூ வச்சு வந்துச்சுன்னா. இப்போ இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் நான் அதை பற்றி சொல்கிறேன். இப்போ செடிகளை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த பசலை வந்து அது கீழே இருக்குது பாருங்களேன், அந்த இலைக்கு கீழே ஒன்று. இப்போ நான் தொடுவேன், தொட்டு காட்டுறது. அது வந்து ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க, இது வந்து பசலை கீரை தானே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன். நம்ம பருப்பு கீரைன்னு தானே சொல்லுவோம், பட் வந்து அது குத்து பசலி அப்படின்னு தாங்க போட்டுச்சு. நான் சர்ச் பண்ணுறப்ப குத்து பசலி அப்படின்னு போட்டுச்சு. அதுவும் ஒரு வகையான பசலை கீரை தான். எங்கள் அம்மா வீட்டில் பருப்பு கீரைன்னு சொல்லுவோம் நாங்கள், அதனால் நான் பருப்பு கீரைன்னு போட்டிருந்தேன். அது இந்த கீரை தாங்க. அது குத்து பசலி, பசலைக்கீரையில் ஒரு வகை தான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய செடி கொடிகளை பற்றி ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ. நான் இன்னும் இதை கட் பண்ணி விடலைங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த கீரைகளை சைடில் உள்ளதெல்லாம் கட் பண்ணணும். பட் அதில் ஒரு பிரச்சனை எனக்கு வந்துருச்சு. இந்த முசுமுசுக்கையை பார்த்துக்கோங்க. இந்த முசுமுசுக்கையோட காரணம் தான் அதுக்காகவும் வரப்போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா எதுவுமே இதில் செய்ய முடியாது என்னால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.